Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் சிக்ஸ்டீன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.